Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் என்னோடய tailoring story யை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கிறேன். நான் வந்து எப்படி tailoring கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட ஏன் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா tailoring வந்து எனக்கு வந்து அதாவது எங்கள் அப்பாவும் ஒரு டெய்லர் தான். ஸோ அதனால் எனக்கு வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் எதா மிஷின் கிடக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்தே தையல் வந்து எனக்கு தெரியும். தையல்னால் சும்மா கிழிஞ்சது தைக்கிறது, ஏதாவது பிரிந்திருந்தால் தைக்கிறது, அந்த இது மட்டும்தான் தெரியும். இன்னொன்று நான் அதில் ரொம்ப ஈடுபாடும் காட்டினதில்லை. அது தச்சு பழகணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. மேரேஜுக்கு முன்னாடி ஃபுல்லாக அப்படியே தான் போச்சு. காலேஜு ஸ்கூலு அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு ஆஃப்டர் மேரேஜ் தான் ஒரு ஆறு மாதம் நான் வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வேலைக்கு போனேன். ஸோ அப்படியே வேலைக்கு போகும்போது தான் சரி டெய்லரிங்கும் கற்றுக்கறலாம் அப்படின்ட்டு நான் வேலைக்கு போன இடத்துல அங்கே பக்கத்துலேயே ஒரு இன்ஸ்டியூட் இருந்துச்சு. அங்கே வந்து ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுத்தாங்க. பைசா எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். அங்கேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ ஆறு மாதம் கோர்ஸ். ஸோ அப்படி தான் நான் வேலைக்கும் போயிட்டு டைம் கிடைக்கிறப்ப அந்த கிளாஸுக்கும் போய் நான் tailoring கற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ எஷ் எப்பவும் போலவே அந்த தலைவாணி உரை தைக்கிறது, சின்ன பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு தைக்கிறது, பாவாடை சட்டை அப்படின்னு வரிசையாக வந்து லாஸ்ட் தான் ப்ளவுஸு சுடிதார் வச்சுருந்தாங்க. கரெக்டாக நான் ப்ளவுஸுக்கு வரும்போது, ப்ளவுஸும் சுடிதாரும் வரும்போது நான் வந்து கிளாஸை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்த இடத்துலையே அங்கே பக்கத்தில் வந்து எனக்கு ஒரு ஜாப் கிடச்சிது. ஸோ நம்ம எல்லாருமே சரி பக்கத்தில் இருக்கிற ஜாப்புக்கு தானே போகணும்னு நினைப்போம். ஸோ அப்படி அதனால நாளை பின்ன கன்சீவ் ஆனாலும் நமக்கு வந்து ஓகேவாக இருக்கும் அப்படின்ட்டு அங்கே பக்கத்தில் ஜாபுக்கு போனேன். ஸோ அதனால என்னால் ஊரில் போய் ஜாப் போகிறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதனால கிளாஸும் கட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ப்ளவுஸ் தைக்கலாம் நான் வந்து நினைக்கல. அப்படியே நம்ம கடையில் கொடுத்து தான் நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் த கொடுத்துட்ருந்தேன். அப்படி நான் கொடுக்கும்போது தான் நான் எப்போவுமே ஊரில் அம்மா வீட்டுக்கு போகும்போது தான் நான் ப்ளவுஸ் வந்து அங்கே ரெகுலராக கொடுக்குறதுனால அங்கேயே தான் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஒருத்தவங்ககிட்ட கொடுத்தேன், ஒரு ஜென்ஸ் டெய்லர் தான். ஸோ எப்பவும் போல் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் கொடுத்து பார்த்தா நல்லா தைச்சி தந்தார். அதுக்கப்புறம் ரெகுலராக நான் அவர்கிட்டயே கொடுத்துட்டு தான் இருந்தேன் ப்ளவுஸ். ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் மேரேஜுக்கும் அப்படி தான் அவர்கிட்ட வந்து நான் ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தேன். எப்போவுமே நான் ப்ளவுஸ் தைக்க கொடுக்கும்போது கடைசி நிமிஷத்தில் வேணும் அப்படின்ட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு பத்து நாள் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். கொடுத்து நல்லா டைம் எடுத்து தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அப்போ தான் அவங்க கரெக்டாக தைச்சி தருவாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் நானும் என் தங்கச்சியோட மேரேஜுக்கும் கொடுத்துருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போய் நம்ம கேட்போம்ல தைச்சிட்டிங்களா அப்படின்ட்டு. அப்படி போகும்போது கடை பூட்டி இருக்குது. ஐயோ அப்போ நாளைக்கு கடை திறப்பாங்க போல் அப்படின்ட்டு நானும் அடுத்தடுத்த நாள் கடைக்கு போயிட்டுருக்கேன். நான் கண்டினியூஸாக ஒரு நாலு நாளாக கடைக்கு போயிட்டுருக்கேன். கடை டெய்லி பூட்டி இருக்குது. நானும் அப்புறம் ஈவினிங்கும் பார்த்தா அப்பவும் பூட்டி இருக்குது. என்னடா கடை திறக்கவே இல்லைன்னொன்னே எனக்கு ஒன்றுமே ஓடலை. ஐயோ ப்ளவுஸ் வாங்கணுமே அப்படின்ட்டு ஃபோன் அடித்து பார்த்தா அந்த கடை நம்பர் இருக்குல்ல, அங்கே ஃபோன் அடித்து பார்த்தா ஃபோனும் யாரும் எடுக்க மாட்டேங்காங்க.
அப்போ இவர்கிட்ட ப்ளவுஸ் எப்படி வாங்குறது அப்படின்ட்டு ஒன்றுமே ஓடலை. அதுக்கப்புறம் நான் அப்படி டெய்லி வரதை பார்த்து அங்கே பக்கத்தில் உள்ள லேடிஸ் இருக்காங்கல்ல, அந்த அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க, அவங்க சொல்கிறாங்க, ஏம்மா அந்த கடை திறக்கவே இல்லையம்மா, எதுக்கு டெய்லி வந்துட்டு இருக்கேன்னா, இல்லை ப்ளவுஸ் கொடுத்துருந்தேன் வாங்கணும் அப்படின்ட்டு. ஐயையோ கடை திறக்கவே இல்லையே அப்படின்ட்டாங்க. ஐயையோ என்ன நாளைக்கு என்னோட சிஸ்டரோட மேரேஜ் இருக்குது, எனக்கு ப்ளவுஸ் கண்டிப்பாக வேணும், அவரை எப்படியாவது காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, அவரோட வீடு எங்களுக்கு தெரியும், வேணா அங்கே வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. அப்படின்ட்டு நம்ம ஒத்தையில் போக முடியாதுல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு அவர் நேராக வீட்டுக்கு போயாச்சு. என்னைக்கு? நாளைக்கு என் தங்கச்சிக்கு கல்யாணம்னா ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு ஒன் டேக்கு முன்னாடி நான் இது நடந்துட்டுருக்கு. காலையில் ஈவினிங் வந்து நான் ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது, காலையில் இது நடந்துட்டுருக்கு. நான் ப்ளவுஸை வாங்கிட்டு கிளம்பலான் இருக்கேன். அப்போ அவங்கள கூட்டிகிட்டு போயாச்சு. போனால் அவர் வீட்டில் நல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு படுத்து கிடக்காரு, ப்ளவுஸு தைக்கவே இல்லை. அப்படியா, ஐயோ நம்ம கையில் துணி கிடைச்சா போதும், நம்ம யார்ட்டையாவது குடிச்சு தச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட அவர்கிட்ட போய் அந்த துணியை வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட அவர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் கொடுக்கறதே கிடையாது. அப்படியே வேற ஒருத்தவங்ககிட்ட போகும்போது தான் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். தெரிஞ்சவங்கன்னா எல் என் பையன் கூட படிக்கிற பையனோட அம்மா அது. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். அவங்க எனக்கு தைக்க தெரியும் அப்படின்னாங்க. ஸோ அவங்ககிட்ட கொடுத்துருந்தேன். அவங்களும் நல்லா தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நாள் அதுவும் இதே மாதிரி தான் என் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கோ ஊருக்கு போகும்போது அதுவும் இதே மாதிரி தான் த்ரீ வீக்ஸ் முன்னாடியே கொடுத்துருந்தேன். இதனால் ஏன்னா ஒரு தடவை நம்ம அனுபவப்பட்டோமா, அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒன் வீக் முன்னாடியே கொடுப்போம் அப்படின்ட்டு கொடுத்துருந்தேன். பார்த்தா அவங்க எனக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு ப்ளவுஸ் வந்து தரவே இல்லை. அவங்களோட கோயில் கொடைக்கு எதுக்கோ ஊருக்கு போயிட்டாங்க. நான் டூ டேஸ் முன்னாடி கேட்குறேன், அவங்க தைக்கலையே அப்படிங்காங்க. அப்போ எனக்கு எப்படியாவது தாங்கக்கா இன்னைக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாங்க, இல்லை அப்படிலாம் நான் தைச்சி தர முடியாது, நான் கோயில் கொடையில் இருக்கேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், சரி அவங்க எப்போ தராங்களோ அப்படி தானே வாங்க முடியும். ஸோ அப்படி நான் அவங்க எப்போ த கடை திறந்ததுக்கப்புறம் நான் கேட்குறேன், ஏன்க்கா இப்படி பண்ணிட்டீங்க, நான் வேணும்னு தானே நான் கேட்டிருந்தேன், ஏன்னா நமக்கு கஷ்டம் இருக்க தானே செய்யும், அந்த ஃபங்க்ஷன் சமயம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு. அப்போ நான் கேட்கும்போது அவங்க டக்குன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிட்டாங்க. உங்களுக்கு இஷ்டம்னா இங்கே தைக்க கொடுங்க, நான் நீங்கள் கொடுத்தாலும் என்னால் அன்னைக்கு முடியலை, அதனால நான் உங்களுக்கு தைச்சி தரல. அப்போ நான் சொன்னேன், நான் எங்களுக்கு வந்து வேணுங்கிறனால தானே நான் அந்த டைமில் நான் எக்ஸ்ட்ராவே நான் கொடுத்தேன், அப்போ ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு அந்த சமயம் அவங்க இந்த மாதிரி பேசினது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது நல்லா பழகுனவங்க டக்குன்னு ஒரு செகண்டில் இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு. நம்ம அந்த தச்சு ப்ளவுஸையுமே ஒழுங்காக என்கிட்ட வந்து கையில் கொடுக்கல. ஒரு மாதிரி அந்த நான் நிற்கிறேன், அவங்களோட டேபிள் அப்படி வச்சுட்டு காசு கொடுங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி கேட்டாங்க. என் கையில் கூட கொடுத்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் இருந்துச்சு, அவமானமாகவும் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்குற மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க வெளியே பைக்கில் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வரதை பார்த்துட்டு என்னாச்சு அப்படிங்கிறப்ப இப்படி பேசுகிறாங்க அப்படின்னோடனே இவங்களுக்கும் கோவம் வந்துருச்சு.
உனக்கு தான் tailoring தெரியும்ல, எதுக்கு நீ வந்து இப்படி அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி சொல்லப்போனால் அந்த அக்கா வந்து எல்லாரும் எல்லாரும் வாங்குறத விட கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு தான் ப்ளவுஸுக்கு வந்து வாங்குவாங்க. நானும் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறனால அவங்க அதிகமாக காசு கேட்குறதையும் கண்டுக்க மாட்டேன், சரின்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன். ஸோ இப்படியே தான் நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் அவங்ககிட்ட வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி நடந்தது எனக்கு ரொம்பவே சரி, இனிமேல் ரெண்டு தடவை அடிபட்டுட்டோம், இதுக்கு மேலேயும் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட நம்ம வந்து ப்ளவுஸ் கொடுத்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ட்டு ஒருத்தவங்ககிட்ட ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கிட்டேன். அவங்க தான் எனக்கு சொல்லி தந்தாங்க. அவங்களும் tailoring class எடுக்கிறவங்க தான். ஸோ அப்படியே தான் ஆரி ஒர்க்கும் கொரோனாவில் நம்ம டைம் பாஸ் பண்ணுறதுக்காண்டி தான் நானும் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டேன். ரொம்ப கிராண்டாக வைக்க தெரியாது, பட் சிம்பிளாக ஏதோ ஒரு ஒர்க் வச்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடுவேன். இது எதுக்காக அப்படின்னா, நான் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சும் அதில் நான் இன்ட்ரெஸ்ட் காட்டாமையே இருந்தேன், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு இடத்துல நம்ம அடிபடுறோம், அடிபட்டதுக்கப்புறம் தான் உரைக்குது நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயத்த எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறோன்னு பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சும், அதாவது எனக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சும் அந்த விஷயத்த நான் கண்டுக்காமல் மெத்தனமாக அசால்ட்டாக இருந்தனால அன்னைக்கு வந்து நான் ரெண்டு இடத்துல அடிபட வேண்டியது இருந்துச்சு, கஷ்டப்பட வேண்டியது இருந்துச்சு. ஸோ தெரிஞ்ச உடனே நம்ம கண்டுக்காமல் இருந்தனாலும் கஷ்டப்படுவோம். இன்னொன்று, அன்னைக்கு அந்த அக்கா அப்படி பேசினனால தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கற்றுருக்கேன். இல்லைன்னா இன்ன வரைக்கும் நான் கற்றுருப்பேனா என்னங்கிறது ஒரு டவுட்டு தான். கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டையே மாற்றி மாற்றி கடையில் கொடுத்து நான் வந்து பைசா தான் அமௌண்ட்டு பே பண்ணிகிட்டு இருந்திருப்பேன் அதிகமாக. ஸோ இன்றைக்கி நானே எனக்கு ஒரு ப்ளவுஸ் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் கொடுப்பாங்க. ஸோ அதையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். எனக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களோட அளவையும் நான் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த ப்ளவுஸ் எல்லாமே நானே ஆரி ஒர்க்கு பண்ணது. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது. நானே மார்க் பண்ணி, நானே ஸ்டிச் பண்ணி, நானே பண்ணது. இந்த ப்ளவுஸ் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். அதாவது கிராண்டாக வந்து வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா காட்டில் போட்டால் தான் நம்ம வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ நான் வந்து அந்த ரிங்கில் தான் போட்டு பண்ணுவேன். ஸோ ஹேண்டுக்கு மட்டும் கொஞ்சம் ஏதாவது ஒர்க் வச்சுட்டு நெக்கு வந்து மோஸ்ட்லி சிம்பிளாக தான் வைப்பேன். ஸோ அப்படி நானே பண்ணதான் இந்த ப்ளவுஸ் எல்லாம். ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபுன்னு இல்லை, யாராக இருந்தாலுமே நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கையில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அது என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு யூஸ் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நடந்ததை வச்சு ஸ்டிச்சிங் வந்து எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸு ஏதாவது ஒன்று ஸ்டிச் பண்ணனா கூட நம்ம கடையில் போய் கொடுக்குறத விட வீட்லேயே ஒரு மிஷின் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னு எனக்கு தோணும். ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.